அடுத்து மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு முதல் இருபத்தி எட்டாம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்லவென்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜைகளில் இருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். இயேசு இப்போ தீரு சீதோன் பட்டணங்களுக்கு அந்த எல்லைக்கு வராரு. அங்க எதுக்கு வராருன்னு பாத்தீங்கன்னா, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, ஒரு வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வராரு. மார்க் ஏழாம் அதிகாரத்திலையும் இதே சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு வீட்டுக்கு தனித்து இருக்கும்படியா அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. இயேசுவும் அவருடைய சீஷர்களும் வந்திருக்காங்க. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சு அங்க வந்திருக்காங்க. ஆனாலும் இந்த பெண்ணுக்கு இயேசு அங்க வந்திருக்கிறாருன்னு தெரிந்து அவ அந்த வீட்டுக்கு வரா. அந்த இடத்துல யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் நினைச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெஸ்ட் எடுக்க வந்திருக்காங்க. இப்ப தெரிஞ்சா, இப்ப இவ வந்திருக்கிறா இல்லையா, இந்த பெண் எதுக்காக வந்திருக்கா? அவளுடைய மகள் வந்து பிசாசுனால கொடிய வேதனைப்படுகிறாள். அவளை சுகமாக்கும்படியா இயேசு இடத்துல வந்திருக்கிறார். அதுக்காக அந்த மாதிரி ஆட்கள்லாம் வருவாங்க அப்படின்றதுக்காக தான் தனிமையில இருக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த பெண் வந்து ஒரு கானானிய பெண்ணா இருக்கிறாள். அந்த பெண்ணை பத்தி எங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு கானானிய பெண், அவள் தன்னுடைய மகள் மகளை பிடித்திருக்கிற பிசாசை விரட்டும்படியா இயேசு இடத்துல வந்திருக்கிறாள். அவளுடைய வார்த்தையை பாருங்க, என்ன சொல்லி கூப்பிடுறா இயேசுவ? ஆண்டவரே, தாவீதின் குமாரனே அப்படின்னு சொல்றா. ஆண்டவரே அப்படின்றது ஓகே, தாவீதின் குமாரனே. அப்போ இவர் தாவீதின் குமாரன் தான் அப்படின்றது அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இயேசுவை குறித்து அவ கேள்விப்பட்டுதான் வந்திருக்கிறா. இயேசுவை குறித்து நன்றாக கேட்டறிந்து அவர் அவரால முடியும், அவர் தாவீதின் குமாரன். தாவீதின் குமாரன்னா என்ன அர்த்தம்? தாவீதுன்றவர் ஒரு பெரிய ராஜா, அந்த வம்சத்துல வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அவரும் ஒரு ராஜா அப்படின்றத அறிக்கையிடும்படியாய் அவள் தாவீதின் குமாரனே அப்படின்னு சொல்லி இயேசு இடத்துல பேசுறா. அப்போ இயேசு இவ வந்து எந்த அளவுக்கு கெஞ்ச முடியுமோ அந்த அளவுக்கு கெஞ்சுறா. ஆனா இயேசு ஒரு வார்த்தையும் அந்த இடத்துல பேசல, ரொம்ப அமைதியா இருக்கிறாரு. சொல்ல போனா அந்த பெண்ணை அவர் கண்டுக்க கூட இல்லை.
இந்த பெண் ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருந்திருப்பா போல, ஆண்டவரே என் மகளை சுகமாக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பா போல. ஆனா இயேசு என்ன பண்ணல, ஒரு வார்த்தையும் பேசல. இன்றைக்கு நாம கூட அநேக நேரத்துல அநேக சூழ்நிலைகள் இந்த பெண்ணை போலதான் ஒரு பிரச்சனையில ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிட்டுருப்போம். இந்த பிரச்சனை, இந்த ஆபத்துல இருந்து என்னை விடுவியும் விடுவியும் சொல்லி ரொம்ப ஜெபிச்சிருப்போம், பல நாளா ஜெபிச்சிருப்போம். ஆனா நமக்கு ஒரு உத்தரவும் கிடைச்சிருக்காது, எந்த ரிப்ளையும் வந்தே இருக்காது. நம்ம நினைப்போம், இன்னும் ஆண்டவர் காதுல விழுதா இல்லையான்னு தெரியலையே, ஆண்டவர் இதுக்கான பதிலே நமக்கு சொல்ல மாட்டாரே, அமைதியா இருக்கிறாரு. சில நேரங்கள்ல நமக்கு பதிலே கிடைக்காது, ரொம்ப அமைதியா இருக்கும். பாத்திருக்கீங்களா? நமக்கு அப்படியே மனசு ரொம்ப வருத்தமா இருக்கும், என்னடா ஆண்டவர் எந்த பதிலும் சொல்ல மாட்டாரே, இந்த காரியம் நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த பிரச்சனை எப்படி முடியும் முடியாதா தெரியலையே அப்படின்னு சொல்லி வேதனையோட நம்ம ஜெபிச்சுட்டே இருப்போம். ஆனா அங்கிருந்து பதிலே வராது, ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருக்கும். கர்த்தரிடத்துல இருந்து ஒரு பதிலும் வராது. ஏன்? இதனால அவர் நம்மை அசட்டை பண்ணுகிறார்னு அர்த்தம் எடுத்துக்க கூடாது. அவர் நமக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார், நமக்கு விசுவாசத்தை பெருக பண்ணணும்னு நினைக்கிறாரு. பொறுமையோடு விசுவாசத்தோடு அவரிடத்துல திரும்ப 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 ஜெபிச்சுட்டே இருக்கும் போதுதான் நமக்கு அவரிடத்துல இருந்து பதில் கிடைக்கும். ஆனா எல்லாருமே என்ன பண்ண மாட்டாங்க, அது போல பொறுமையா இருந்து அவருடைய வார்த்தைக்கு காத்திருப்பதில்லை. என்ன செய்யறாங்க, சரி போ ஆண்டவர் எந்த வார்த்தையும் சொல்ற மாதிரி இல்லை, நம்மளா எதனா ஒண்ணு செய்வோம்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிடறாங்க இல்லையா? அவங்க எது எதிர்பார்த்தது வேற, ஆனா ஆண்டவர் இடத்துல இருந்து பதில் வரலன்றது ஒண்ணு, அவங்க வேற காரியங்கள் செய்திடுறாங்க. அவங்க எதிர்பார்த்த நேரத்துல பதில் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் இடத்துல இருந்து எல்லா நேரத்திலயும் நமக்கு உடனே பதில் கிடைப்பதில்லை. சில காரியங்களுக்கு உடனே பதில் கிடைக்கும், சில காரியங்களுக்கு பொறுமையோடு காத்திருந்து தான் அந்த பதிலை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு என்ன பண்ணல, அந்த பெண் பேசுறதை கேட்கவும் இல்லை, அவளை கண்டுக்கவும் இல்லை. அவர் அமைதியா இருக்கிறாரு. கர்த்தர் அமைதியா இருக்கிறாருன்னு சொன்னா அவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்கல, அவர் நம்ம பார்க்கலன்னு அர்த்தம் கிடையாது. அவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்கிறார், அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் அவர் இன்னும் சொல்ல போனா உங்கள் இருதயத்தை பார்த்து கொண்டு கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயத்துல இன்னும் விசுவாசம் அப்படியே இருக்குதா, இல்ல விசுவாசத்துல தளர்ந்து போயிட்டீங்களா அப்படின்னு வெயிட் பண்றாரு கர்த்தர். இந்த பெண்ணும் அதே போலதான் பொறுமையோடு இயேசுவை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராதா, சரி நான் வந்து குணமாக்குறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாரான்னு சொல்லி அவருடைய வார்த்தைக்காக காத்து கொண்டு இருக்கிறார். திரும்ப திரும்ப அவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கிறார். ஒரு வாட்டி கேட்டோம், அவர் என்ன பதில் சொல்றாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வெயிட் பண்ணல. திரும்ப திரும்ப அவ கேட்டுக்கிட்டே இருக்கிறார். ஆண்டவரே என் மகளுக்கு உடம்பு சரியில்லை, வந்து சுகப்படுத்தும் சுகப்படுத்தும்னு கேட்டுட்டே இருக்கிறா. அந்த பெண் தன்னுடைய விசுவாசத்துல உறுதியா நிற்கிறாள். கர்த்தர் இதை எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட. சில காரியங்கள்ல நம்ம பொறுமையா காத்திருக்கணும், விசுவாசத்தோட காத்திருக்கணும், விசுவாசத்துல உறுதியா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா அவர் நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படணும் இல்லையா? இந்த பெண் வந்து ரெண்டு முறை மூணு முறை சொல்லிட்டு விட்டுட்டான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சீஷர்கள் டென்ஷன் ஆயிட்டாங்க. அவ அந்த பெண்ணு ஏதோ கேட்டுட்டே இருக்கிறாளே, அவளுக்கு ஏதாவது சொல்லி அனுப்புங்க அப்படின்றத போல அவங்க சொல்றாங்க இல்லையா? இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம், அந்த பெண் ரொம்ப தொந்தரவு கொடுக்குறா இயேசுவை, திரும்ப திரும்ப கேட்டுட்டு அலப்பி கொண்டு இருக்கிறாள். அதனாலதான் இவங்க வந்து அந்த மாதிரி சொல்றது போல இருக்குது. அவர் வரலையேன்னு அவ விட்டுட்டு போகல, இயேசு எதுவும் பேசலையே, அவர் நம்ம கூட வரலையேன்னு சொல்லி என்ன பண்ணல, அவள் தன்னுடைய முன்ன வச்ச காலை பின்னாடி வைக்கவே இல்லை. அவ திரும்ப திரும்ப அவரிடத்துல பேசிக்கொண்டே இருக்கிறாள், தொடர்ந்து அவரை வேண்டிக் கொண்டே இருக்கிறாள். அவ அவர் வாயை திறந்து பேசணுன்றதுக்காக காத்து கொண்டிருக்கிறாள்.
நாம கூட இன்னைக்கு ஒரு முறை கேட்டேன், ரெண்டு முறை கேட்டேன், ஒரு வாரம் ஃபுல்லா ஜெபிச்சேன், உபவாசம் இருந்து ஜெபிச்சேன், எனக்கு எந்த பதிலும் வரல, அதனால நான் அதை இதுவே கைவிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுடைய வேண்டுதலை நிறுத்திடக்கூடாது. தொடர்ந்து ஜெபிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா ஆபிரகாம் இருபத்தைந்து வருடம் காத்திருந்து பிள்ளையை பெற்றுக்கொண்டான். யோசேப்பு பதிமூன்று வருடம் காத்திருந்து சிறையிருப்பிலிருந்து வெளியில வந்தான். இது போல நம்மளும் சில இடங்கள்ல காத்திருக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. ஆனா நமக்கு இருபத்தஞ்சு வருஷம் பதினே பதிமூன்று வருஷம் எல்லாம் காத்திருக்கணுமான்னு கேட்டா அவ்வளவு நேரம் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா காத்திருப்பது அவசியமா இருக்கிறது. அவருடைய நேரத்துல எப்ப அவர் செய்யணும்னு நினைக்கிறாரோ அவர் செய்வார். என்ன பண்ணக்கூடாது? மனம் தளர்ந்து போகக்கூடாது. ஆபிரகாமும் சரி யோசேப்பும் சரி அவர்களுடைய காத்திருப்பின் அந்த காலத்துல மனம் தளர்ந்து போகவில்லை. சீ போடா, இதுக்கப்புறம் இது காத்திருந்து பிரயோஜனமே இல்லை, அவர் சொல்லி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இனிமேலாம் நமக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணல, மனம் தளர்ந்து போகல. தொடர்ந்து தேவனை விசுவாசித்தார்கள். அதனாலதான் அவங்களுக்கு அவங்க காத்திருந்தது அவங்களுக்கு கிடைச்சது. அது போல இன்னைக்கு நாமளும் ஒரு முறை கேட்டு ரெண்டு முறை கேட்டேன், ஒரு வாரம் கேட்டேன், எனக்கு கிடைக்கல அப்படின்றதுக்காக மனம் தளர்ந்து போய் அதை கைவிட்டு விடாதீர்கள். தொடர்ந்து உங்க விசுவாசத்துல நிலைச்சிருக்கும் போது, கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது அவருடைய ஏற்ற வேளையில உங்களுக்கு செய்ய வேண்டியதை அவர் செய்வார். நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதை கர்த்தர் செய்வார். ஏற்ற வேளையில அவர் ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். ரட்சிக்க கூடாத படிக்கு அவருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாத படிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. அப்போ லேட் ஆனாலும் நிச்சயமா வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர் வந்து பார்க்க கூடாதவர் இல்ல, கேட்க கூடாதவர் இல்ல. உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார், அவர் உங்களை பார்க்கிறார், அவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு விரும்புறார். அவருடைய கை குறுகி போகல, அவர் கொடுப்பார், நிச்சயமா கொடுப்பார். நமக்கு தான் அது லேட் மாதிரி தெரியுமே தவிர, ஆனா கர்த்தர் ஏற்ற வேளையில உங்களுக்கு எப்ப தரணுமோ அப்போ கொடுப்பார்.